Hello friends, welcome to my channel யுவர் ஸ்கை episode லெவனோட part one. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். ரக்கும் லீயும் நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. அவன் பாட்டுக்கு பேசிகிட்டே வரான். ரக் ஏதோ திங்க் பண்ணிட்டே அப்படியே ஸ்டெப்பு பார்க்காம கீழே விழுக போகிறான். டேய் என்னடா என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன சொன்ன நீ அப்படிங்கிற மாதிரி டீரக் கேட்க, என்னாச்சு உனக்கு, இப்போ நீ கீழே விழுந்திருப்ப தெரியுமா அப்படின்னு சொல்ல, thanks லீன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கான். என்னாச்சு ஒரு மாதிரி இருக்க, கிளாஸ்லேயும் இப்படி தான் இருந்த, என்ன ப்ராப்ளம்னு லீ கேட்குறான். அது அது வந்து எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குடான்னு சொல்ல, என்னடா கவலைன்னு லீ கேட்குறான். அது வந்து அது வந்து என் அப்பா நினச்சிட்ருக்காரு ஃபா அப்படிங்கிறது ஒரு உமன்னு. என்னது? ஆமாடா, நான் மோக்ரப் கிட்டே பேசிகிட்டு இருந்தேன் என்னோடய லவ்வை பற்றி. நான் ஃபாவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அப்பா அங்கே வந்துட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஃபா ஒரு பொண்ணுன்னு நினச்சிட்டாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, என்ன பண்ணுறதுன்னு புரியல அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். நீ அப்பா கிட்டே சொல்லி புரிய வைக்கலாம்லங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். நீ இதை பற்றி பேசியிருக்கலாம்ல, ஃபா கிட்டே பேசினியான்னு சொல்லி கேட்க, நான் ட்ரை பண்ணேன்டா அப்பாட்ட சொல்ல, பட் அப்பா நான் சொல்கிறத கேட்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு போயிட்டார். அவர் நினச்சிட்ருக்காரு நான் டேட்டிங்கில் இருக்கேன்னு, அது வரைக்கும் அவருக்கு ஹாப்பி தான், பட் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலையேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறான். விட்றா, இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தானே, சொன்னால் இல்லை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி லீ சொல்கிறான். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குடா. சரி ஓகே விடு, நீ ஃபா கிட்ட பேசிட்டு கூட்டிகிட்டு போய் இதான் என் பாய் ஃப்ரெண்டு இன்ட்ரோ கொடு, எல்லாமே மாறிடும், இப்போல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாமே ஏற்றுக்கிறாங்கடா அப்படிங்கிற மாதிரி லீ சொல்கிறான். நீ நினைக்கிற மாதிரி இல்லை, என் அப்பாவை நினச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவரை பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார் தெரியுமா, கஷ்டமாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு வேளை நீ சந்தோஷமாக இருந்தா கண்டிப்பாக அவங்க அதை ஏற்றுப்பாங்கல்லன்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி என் ஃபேமிலி உன் ஃபேமிலி ஒரே மாதிரி இல்லைன்னு சொல்ல, இதோ அண்ணா வந்துட்டான், நீ ஏன் அவன்கிட்ட பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிடு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரிடா போயிட்டு வரேன் பாய்ன்னு சொல்லி அப்படியே டீரக் ஃபா கூட போகிறான். ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டே இருந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி கவலையாகவே இருக்குது டீரக்கு. அப்புறம் அவனை அந்த பக்கம் அனுப்பிட்டு லீ இந்த சைடில் போயிட்டான். அப்புறம் நம்ம ரியல் ஹியா ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரியல் வந்து கிளாஸில் அட்டன் பண்ணதுனால கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்கும் போல், அதெல்லாம் பார்த்துட்ருக்கான். பக்கத்தில் உட்காந்து ஹியா ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கான். நீ என்னால் தாண்டா கிளாஸை மிஸ் பண்ண, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை, என் மேலே கோமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் கேட்குறான். அவன் அதுக்கு எதுவும் பேசாமல் இங்கே பாரு ஐஸ்கிரீம் வாயிலெல்லாம் ஒட்டி இருக்குங்கிற மாதிரி தொடச்சி விட்டுட்ருக்க, thank you பட்டின்னு சொல்ல, பட்டியா நான் உன் பட்டியாடான்னு சொல்லி மறுபடியும் அவன் ஃபேஸை பிடிச்சி அப்படியே கிள்ளிட்டே இருக்கான். ஏய் பேசாம இருடா, என்ன அப்படி பண்ணுறேங்கிற மாதிரி ஹியா கத்திட்டே இருக்கான். வலிக்குதுடா அப்படின்னு சொல்ல, ஓ வலிக்குதா, சரி சரி ஓகே ஓகேன்னு சொல்ல, ம் சொல்லு உனக்காக ஏதாவது பண்ணுனா பண்ண நான் ரெடியாக இருக்கேன், ஆனால் ஒன்று நான் உன் ஃப்ரெண்டாக மட்டும் இருக்க மாட்டேன் ஓகேவா, நான் உன்னை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லாதேன்னு சொல்ல, என்னடா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, ம் உனக்கு புரியுதா இல்லையா, என் ஃபீலிங்ஸோட விளையாடாதன்னு சொல்கிறான். எனக்கு ஐஸ்கிரீம் கொடுறான்னு சொல்லி அவன் கேட்க, ஹியா அவன் சாப்பிட்டு இருந்த ஐஸ்கிரீமை அப்படியே அவனுக்கு ஊட்டி விடுறான். ஏய் பே பண்ணுறதுனா ஆனால் ஒரு ஸ்பூன் கேட்குறதுக்கு இவ்வளோ பண்ணுறியடாங்கிற மாதிரி ரியல் சொல்கிறான். சரி சரி போதும் போதும், ரொம்ப கூலாக இருக்க மாதிரி நடிக்காத, இங்கே பாரு நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ ஹானஸ்ட்டாக இருக்கியா அப்படின்னு ரியல் கேட்குறான். ஆமாம்.
அப்போ நீ சொல்லு, நான் பக்கத்தில் வரும்போது உனக்கு ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுதா இல்லையா? ஏய் நீ பேசாம இரு, அதெல்லாம் எதுவும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நீ என் ஃப்ரெண்டு மட்டும்தாங்கிற மாதிரி ஹியா அப்படி திங்க் பண்ணிட்டே இருக்கான். வேற எதுவும் இல்லையான்னு சொல்லி ரியல் கேட்க, அதெல்லாம் இல்லை, உண்மையாக சொல்லு. இல்லைடா ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுடா, யோசிக்கிறேங்கிற மாதிரி சொல்ல, சரி சரி பரவாயில்ல விடு, வேணா ஒன்று பண்ணலாமா, நம்ம பாய் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நடிக்கலாமா, என்ன சொல்கிற, அந்த டீரக்கோ ஃபாவும் பண்ணாங்களே அந்த மாதிரியா? ஏய் நான் சீரியஸாக கேட்குறேன், அந்த மாதிரி பண்ணலாம்டா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ரியல் அவனை கேட்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்லி பக்கத்தில் போய் க்யூட்டாக கேட்டே இருக்கான். ப்ளீஸ்டா உன்னோட ஃப்ரெண்ட் ஜோன்லேருந்து கொஞ்சம் நேரம் வெளியே வா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டான்னு சொல்லி ரியல் கேட்டே இருக்க, டே ஓவராக பண்ணுற நீ, நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், எனக்காக கொஞ்ச நேரம் மட்டும் என்னோடய பாய் ஃப்ரெண்டாக இருன்னு சொல்ல, சரி ஓகே கொஞ்சம் நேரம் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஹியா சொல்லிட்டான். ஐ ஜாலின்னு சொல்லிட்டு அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ணிட்டே இருக்கான். டே விட்றா விட்றா, ஏன்டா என் தலையில் கிஸ் பண்ணுற, விட்றா விட்றான்னு சொல்லி ஹியா கத்திட்டே இருக்கான். பேபி பேபி நீ ரொம்ப க்யூட்டாக இருக்கேன்னு சொல்லி கிஸ் பண்ணிட்டே இருக்க, விட்றா அந்த பக்கம்னு சொல்லி அவனை பிடிச்சி தள்ளிட்டான். இதுக்கப்புறம் என்னோட டர்ன் ஆரம்பிக்க போகுது, ஏண்டா நீ எனக்கு கொடுத்ததே ஒரு மினி ஒரு நிமிஷம் தான், அது உனக்கு பிடிக்கலையான்னு சொல்லி பக்கத்தில் போக, அதான் சொல்கிறேன்ல இரு என்னோட என்னோட டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி வேக வேகமாக அவனோட தலையில் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் ஹியா. ஆகா சூப்பராக இருக்குன்னு ரியல் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்க, அடுத்து நம்ம லீயும் அவனோட பாய் ஃப்ரெண்ட் சிலையும் பேசிட்டு வராங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே வர, எனக்கு டீரக்க நினச்சா தாண்டா கவலையாக இருக்குன்னு புலம்பிட்டே வரான். என்னடா நீ ஒரு மாதிரி இருக்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி லீ கேட்க, அது வந்து ஒன்றும் இல்லை, எனக்கும் டீரக்க நினச்சா கொஞ்சம் கவலையாக இருக்குது, விட்றா அதான் ஃபா இருக்கான்ல அவன் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான், ஃபா கூட அவன் இருக்கும்போது கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவான்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி லீ சொல்கிறான். ஸ்லை மறுபடியும் ஃபீல் பண்ணிட்டே நின்றுட்டே இருக்கான். என்னாச்சு, எதுக்கு கவலைப்படுற, நீ ஓகேவா இல்லையான்னு சொல்லி கேட்க, அவன் அமைதியாக இருக்க சிரி சிரின்னு சொல்லி கையை வச்சு அவன் ஃபேஸ் சிரிக்கிற மாதிரி ஸ்மைல் ஸ்மைல்னு சொல்லி எது எதோ பண்ணிட்டு இருக்கான். அவன் அமைதியாகவே இருக்கான். ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்க, அப்புறம் வேகமாக ஒரு பாட்டில் ஜூஸ் எடுத்து இதை குடின்னு சொல்ல, அதான் அந்த ஜூஸ்க்கான ப்ரமோஷன். மோஸ்ட்லி தாய் சீரீஸில் இந்த ஜூஸ் இல்லாமல் இருக்காது. தாய் சீரீஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் அந்த ஜூஸ் எவ்வளோ ஸ்பெஷல்னு. இப்போ ஓகேவா நீன்னு சொல்லி கேட்க, ம் ம் நான் ஓகேன்னு சொல்கிறான். சரி ஓகே, நீ எப்படி போக போகிற, ரெஸ்டாரண்ட் போக போகிறியா? ஆக்சுவலி நான் கார் எடுத்துகிட்டு வரல, நான் ரைட் புக் பண்ணி போகிறேன். மோட்டர் சைக்கிள் ரைடா? ஆமாம், அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர்ஸ், அதெல்லாம் வேணாம், நீ வேற ஹக் பண்ணிட்டு போகணுன்னு சொல்லி லீ பாட்டுக்கு டக்கு டக்குன்னு பேசுகிறான். வேணாம் விடு, நான் வேணா ஒன்று பண்ணட்டா, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விடவா அப்படின்னு சொல்ல, அது எதுக்கு, வேண்டாம் விடு, நானே பார்த்துக்கிறேன், உன்னை கஷ்டப்படுத்த வேணாம். என்ன கஷ்டப்படுத்த வேணான்னு சொல்கிற, இப்போ நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கோம்ல, நான் உன்னை ட்ரா பண்ண மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி லீ கேட்குறான். அவனை பார்த்துட்டே இருக்க, ப்ளீஸ் ப்ளீஸ் நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன், பைக் ரைட்லாம் வேணாண்டாங்கிற மாதிரி பக்கத்தில் போய் லீ ரொம்ப கெஞ்சி கெஞ்சி பேச, சரி ஓகே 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 உன் கூடயே வரேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டான். அப்பா இப்போ தான் ஜாலியாக இருக்குது, குட்ரா எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வரேன் வா போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் கேஷுவலாக போயிட்டுருக்காங்க. சேம் டைம் அடுத்து ஃபாராக் ரெண்டு பேரும் டீரக் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். நீ ஓகேவா, என்னாச்சு உனக்கு, நீ ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லை, எனக்கு ஃபுல்லாக இருக்குது, நான் சாப்பிட்டேங்கிற மாதிரி டீரக் அவனை பார்க்குறான். நீ ஓகேவா இல்லையா, கார்லேருந்து வரும்போது நான் பார்த்துட்டு தான் வரேன், நீ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க, எதையோ நினச்சி கவலைப்படுற மாதிரி இருக்குது, என்னாச்சு, ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி ஃபா கேட்க அது வந்து ஃபா ஃபா ஃபான்னு ஆரம்பிக்கிறான். எப்படி சொல்கிறதுன்னு அவனுக்கும் புரியல. நான் எங்கள் வீட்டில் உன்னை இன்ட்ரோ கொடுக்கலான்னு நினைக்கிறேன், என் தாத்தாவோட பர்த்டே பார்ட்டி அப்பன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே, இதில் எதுக்கு நீ கவலைப்படுற, கவலைப்படுறதுக்கு இதில் எதுவுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்குறான். அது என் அப்பா நினச்சிட்ருக்காரு நீ ஒரு பொண்ணுன்னு அப்படின்னு சொல்ல, என்னது அப்படிங்கிற மாதிரி ஃபா அப்படியே ஷாக்காக அவனை பார்த்து கேட்குறான். ஆக்சுவலி நான் மோக்ரப் கிட்டே பேசிகிட்டு இருந்தேன், அதை நினச்ச அப்பா ஃபாங்கிற பேரை கேட்டுட்டு என்னோட லவ்வர் கேர்ள்னு நினச்சிட்ருக்காரு, எனக்கு இன்ட்ரோ கொடுன்னு வேற சொல்லியிருக்காரு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவங்க ஏற்றுப்பாங்களா இல்லையான்னு தெரில, என்னோடய பேரண்ட்ஸ் உன் பேரண்ட்ஸ் மாதிரி கிடையாதுன்னு சொல்ல, நீ எதுக்கு அப்படி நினைக்கிற, எனக்கு எல்லாமே புரியுது, கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுப்பாங்க, நீ கவலைப்படுற மாதிரி எதுவும் இல்லை, எது வேணாலும் உனக்காக பண்ண நான் ரெடியாக இருக்கேன், உன்னோட பேரண்ட்ஸோட அப்ரூவல் கிடைக்க நான் என்ன பண்ணணுமோ கண்டிப்பாக பண்ணுவேன், ப்ராமிஸ்னு சொல்லி பிங்கி ப்ராமிஸ் பண்ண வரான். டீரக்கு அவ்வளோ நேரம் அப்படியே ஒரு மாதிரி டல்லாகவே இருக்க, பிங்கி ப்ராமிஸ்னு கையை நீட்டிட்டு அப்படியே ஃபார்ம்னை பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே நானும் ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ப்ராமிஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக கொஞ்சம் கன்வின்ஸ் ஆன மாதிரி இருக்கு அவனுக்கும். சரி ஓகே இப்போ டைம் ஆச்சு, பார்ட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் தாத்தாக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லு, உன் ஃபேமிலியில் எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்குறான். அதுவா, சரி ஓகே தாத்தாலேருந்து ஸ்டார்ட் பண்ணவா, என் தாத்தாக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னா அவர் ரொம்ப ஜாலியாக இருப்பார், எப்பயுமே கைண்டாக இருப்பார், எல்லோரும் மேலேயும் ரொம்ப பாசமாக இருப்பார், அவருக்கு செஸ் கேம்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்காக கோகோ ட்ரிங்க்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாரு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி டீரக் எல்லாமே சொல்லிகிட்ருக்க ஃபாதெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் ரியல் ஹியா ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரியல் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா, ஹியாவை போட்டு டார்ச்சர் பண்ணுறா. அவன் மேலேயே போய் உரசிக்கிட்டே இருக்க, டே என்னடா ஆச்சு, தள்ளி தள்ளி போடான்னு பிடிச்சி ஹியா அவனை பிடிச்சி கீழே தள்ளிட்டே இருக்கான். டே ஏன்டா இவ்வளோ க்ளோஸாக வர, தள்ளி தான் வாயேன், ஏன் இப்படி டென்ஷன் பண்ணுறேன்னு சொல்ல, அதுவான்னு சொல்லிட்டு தோளில் கை போட்டுட்டு அவன் பேக்கெட்டில் அப்படியே கை விடுறான். டே எதுக்குடா ஹக் பண்ணுற, ஒன்றும் இல்லை உன் பாக்கெட்லேருந்து ஒன்று எடுக்கிறேன்னு சொல்ல, நீ கொஞ்சம் ஓவராக தாண்டா படுற, போதும்டா ரொம்ப ஓவராக பண்ணாத நிறுத்திக்க அப்படிங்கிற மாதிரி ஹியா அவனை பார்த்து சொல்ல, போது விளையாண்டது வா போகலான்னு சொல்ல, இரு இரு எங்கே போகிற நீ அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிக்க, எனக்கு வீட்டுக்கு போகணும் போல இருக்குது. என்னது இப்போ தான் வந்தோம் அதுக்குள்ளே வீட்டுக்கா, வாடா அங்கே போகலாம், உன் கூட அங்கே போகணுன்னு போல் ஆசையாக இருக்குன்னு ரியல் சொல்கிறான். நீ ஓவராக பண்ணுற, எனக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, சரி இப்போ நீ எங்கே தான் போகணும் சொல்லுன்னு சொல்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஸோ அதனால் ஸோ அதனால் நான் இப்போ போய் ஏதாவது டெசர்ட் சாப்பிட்லான்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு ஹியா சொல்கிறான். அப்படியா, இப்போ தாண்டா சாப்பிட்ட? இல்லை இல்லை எனக்கு நிறைய வேணும்னு தோணுது, அதனால தான். சரி உனக்கான ஒரு ஸ்வீட்டான டிஷ் என்கிட்ட இருக்குது பாத்தியான்னு சொல்லி அப்படியே ரியல் அவனையே காட்டுறான். போதும்டா, நீ ரொம்ப ஓவராக தான் பண்ணுற, நீ காட்டினதெல்லாம் எனக்கு போதும், எனக்கு ஆக்சுவல் டெசர்ட் தான் வேணுவா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ஹியா போக அட பாவிங்கிற மாதிரி ரியல் ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். அடுத்து இங்கே வீட்டில் தான் காட்டுறாங்க. தாத்தா பர்த்டேக்காக குட்டியாக கார்டனில் ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்க கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு அப்படியே அங்கே ஃபா வரான். ஃபா வந்தோடனே அப்படியே அமைதியாக இருக்கான். உங்களுக்கான ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்ட கொடுக்க அம்மா வந்துட்டாங்க. அம்மா ஃபாவை பார்த்தோன்னே கொஞ்சம் ஃபேஸ் எல்லாம் மாறிடுச்சு. ஆக்சுவலி யாரையும் இன்வைட் பண்ணல, சும்மா ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் நினச்சிருப்பாங்க. ஃபாவை பார்த்தோன்னே ஓ நல்ல வேளை ஃபா இங்கே வந்துட்டேன், பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு தான் போகணும், நீங்கள் ரெண்டு பேரும் உள்ள வாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல ஃபா இங்கே வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமாக டீரக்கும் அம்மா கூட போக பேபும் போயாச்சு. டோ மட்டும் பலூன்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான். தாத்தா கூட உட்காந்து ஃபா அப்படியே செஸ் விளையாண்டுட்டு இருக்கான். ரெண்டு பேரும் அப்படியே விளையாண்டுட்டே இருக்க தாத்தா கேட்குறாங்க, உன்னை இங்கே இன்வைட் பண்ணது பேபான்னு. பேப் இல்லை டீரக் அப்படின்னு சொல்லி ஃபா சொல்கிறான். ஓ அப்படியா, உன்னை அவன் தான் இன்வைட் பண்ணனா, நீ டீரக் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கியா அப்படின்னு தாத்தா கேட்க, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் கேம் விளையாண்டுட்டே இருக்காங்க. அது என் எவ்வளோ க்ளோஸ் அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்க, அது வந்து அது வந்து எனக்கு டீரக்கை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். I like டீரக் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோன்னே தாத்தாவோட ஃபேஸ் அப்படி டோட்டலாக மாறிடுச்சு. அப்புறம் கேம் அப்படியே விளையாண்டுட்டே இருக்க தாத்தாக்கு லைட்டாக ஒரு மாதிரி இருக்கு இவன் பேசுறதெல்லாம் கேட்டு. ஒருத்தரை வின் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, உனக்கு புரியும் இல்லைன்னு சொல்ல, எனக்கு தெரியும், கண்டிப்பாக நான் அவ்வளோ ஈஸியெல்லாம் விட்டு தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி டீரக் டீரக்கை பற்றி ஃபா சொல்கிறான். சரி இதுக்கு நீ நிறைய போராட வேண்டியது இருக்கும், பண்ண முடியுமா உன்னால் அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்குறாரு. என்னால் எவ்வளோ முடியுமோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன், கடைசியில் வெற்றி எனக்கு மட்டும்தாங்கிற மாதிரி சொல்ல, இதனால டீரக் ஹாப்பியாக இருப்பானா, கண்டிப்பாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு அது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. மாடர்ன் தாத்தா ரொம்ப நல்ல தாத்தாவாக இருக்கார். அதை கேட்டோன்னே ஃபாக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபா thank you அப்படின்னு சொல்லி தாத்தாவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, அதுக்கப்புறம் இங்கே ரூமில் தான் காட்டுறாங்க. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா ஆமாம் நீ தான் முன்ஃபாவை இன்வைட் பண்ணியா தாத்தா பர்த்டேக்குன்னு சொல்ல, அது அது வந்துமா அப்படின்னு சொல்லி பேப் இப்படி யோசிச்சுட்டே நிற்கிறா. அது ஆமாம் அது வந்து ஆக்சுவலி ஃபாவை இன்வைட் பண்ணது நான் தான் அப்படின்னு டீரக் சொல்கிறான். அம்மா அதை கேட்டுன்னு டக்குன்னு பார்க்க, நீ ஃபாவை இன்வைட் பண்ணியா? ஆமாம் நான் தான் இன்வைட் பண்ணேன்னு டீரக் அப்படியே அமைதியாக இருக்கான். அம்மா கண்ணெல்லாம் கலங்கி தண்ணி வந்துருச்சு. உன் அப்பா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு நீ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன்னு, ஸோ அது வந்து அப்படின்னு சொல்லி கேட்க, உன்னோட சீனியர்னு சொன்னாங்களே அது யாரு, ஃபான்னு கூட பேர் சொன்னாங்களேன்னு சொல்லி அம்மாவுக்கு அப்படியே பாதி வேர்ட்ஸ் உள்ளே போயிடுச்சு. பேசவே முடியல, பதட்டமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. டீரக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க அம்மா ஃபுல்லாக அழுதுட்டாங்க. ஒரு செகண்ட் அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து அது ஃபாதாமா அது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது நீங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா, எவ்வளோ நாளா? ரொம்ப நாள்லாம் இல்லைம்மா, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஓ அப்படியா, இந்த டைமில் தான் நீ ரொம்ப கவலையாக இருந்தியா, அப்பப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தில, அதுக்கெல்லாம் காரணம் இதுதானா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி டீரக் பார்த்துட்டே இருக்கான். அப்போ இதனால தான் நீ ஃபீல் பண்ணிட்டே இருந்தியான்னு சொல்லி அம்மா ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ கவலையாக இருந்ததுக்கு காரணம் நான் அதை ஏற்றுக்க மாட்டேன்னு அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல, ஆமாம்மா எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணுவீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இங்கே வா அப்படின்னு சொல்லி டீரக்கை கூப்பிடுறாங்க. டீரக் பயந்து போய் அம்மா பக்கத்தில் போக பேப் வேற பார்த்துட்டே இருக்கா. அம்மா டீரக்கோட கையை பிடிச்சி அவனை அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அம்மாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. இங்கே பாரு டீரக், நீ நினைக்கிற மாதிரி இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ உனக்கு ஒன்று தெரியுமா, நீ எப்படின்னு, உனக்கு என்ன பிடிக்குமோ, நீ யாராக இருந்தாலும் சரி அதை முதல்ல நீ ஏற்றுக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. ஆக்சுவலி இவன் கே அப்படிங்கிறது வந்து அம்மாவை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீ சந்தோஷமாக இருந்தால் அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நீ ஹாப்பியாக இருந்தாவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி அம்மா அழுதுகிட்டே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி பேப் அப்படியே அங்கே பார்த்துட்டே இருக்க அம்மா ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்னை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொல்ல, இதை உங்கள் வாயிலேருந்து கேட்கத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்ல, அம்மாவுக்கு லைட்டாக அப்பாவை நினச்சி பயமாக இருக்கும் போல். அப்படியே டீரக்கை ஹக் பண்ணிக்க ரெண்டு பேரும் அப்படியே எமோஷ்னலாக அழுதுட்டு இருக்க பேப் வேகமாக ஓடி வரா. அப்படியே வந்து அவளும் ஹக் பண்ணிக்க, நீயும் இதை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி அப்படியே பேபை பார்த்தா அம்மா சிரிக்க, சாரிம்மா அப்படின்னு சொல்லி அவளும் போய் ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் இங்கே செஸ் விளையாண்டதில் ரெண்டு பேரும் சூப்பராக விளையாடுறாங்க. தாத்தா பாவை பார்த்து, வா நீ ரொம்ப அழகாக செஸ்லாம் விளையாடுற, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ அடிக்கடி என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்பா டெசர்ட்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காரு. பாவை பார்த்தோன்னே அப்பாவுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்கு. முன்ஃபா நீயா அப்படின்னு சொல்ல, பேப் அங்கே பார்த்தோன்னே பேபு டீரக்கும் வர, இந்தாங்க இது எல்லாத்தையும் எடுத்து வைங்கன்னு சொல்லி அப்பா கூப்பிட அங்கே ரெண்டு பேர் வராங்க. இதை ஃப்ரிட்ஜில் வைன்னு சொல்லி டீரக் கையில் கேக்கை கொடுத்துட்டு, இந்தா இந்த திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கோன்னு சொல்லி பேப் கையிலையும் கொடுத்துட்ருக்காங்க. பட் அப்பா ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டான அப்பாங்கிறனால பார்க்கறக்கே ஒரு மாதிரி இருக்குது. அவருக்கு ஃபாவை பார்க்கும்போது ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும் போல் எதுவும் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் நீங்கள் வந்துட்டீங்களா, டின்னர்லாம் ரெடி பண்ணியாச்சு, எல்லோரும் சாப்பிடலான்னு சொல்ல, ஆ சரி ஓகே எல்லாம் அரேஞ்ச் பண்ணலாம் வாங்கன்னு சொல்லி எல்லோரும் டேபிள் அப்படியே அரேஞ்ச் பண்ணிட்டுருக்காங்க. அப்பா அம்மா தாத்தா அப்புறம் டோமு பேபுன்னு எல்லாருமே இருக்காங்க. ஸோ டீரை கதை ஏதோ கேக் வைக்க போனோன்னே வச்சுட்டு அவன் கொஞ்சம் லேட்டாக தான் வரான். ஓ இப்போ தான் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி எல்லோரும் சாப்பாடு அப்படியே சர்வ் பண்ணிட்டு இருக்க, அப்பா ஏதாவது ஃபாவை பற்றி கேட்கலான்னு வரும்போது ரெண்டு பேரும் மைண்டை மாற்றுற மாதிரி, அதாவது பேச்சை மாற்றுற மாதிரி பேப் ஒரு பக்கமும் அம்மா ஒரு பக்கமும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பசிக்குதுல சாப்பிட்லான்னு சொல்ல, ரக்கு இன்னும் காணோன்னு அப்பா சொல்ல, இதோ ரக்கு வந்துட்டான்னு சொல்ல, கையில் பவுலை வாங்கினோன்னே ஃபஸ்ட்டு ரக்குக்கு தான் வந்து சாப்பாடு வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்கான் ஃபா. இதெல்லாம் அப்பா பார்க்குறாரு. அப்பாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, இவங்க என்ன ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்கங்கிற மாதிரி. அம்மா எப்படியாவது மைண்டை மாற்றணுங்கிறதுக்காக எதோ ட்ரை பண்ணுறாங்க, தாத்தாவும் ட்ரை பண்ணுறாரு. பட் அதெல்லாம் அங்கே நடக்கிற மாதிரி தெரில. Thanks ஃபான்னு சொல்ல, அப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், உன்னை இங்கே யார் இன்வைட் பண்ணா, பேப் தானே அப்படிங்கிற மாதிரி அப்பா கேட்க, அது மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரலையான்னு சொல்லி கேட்க, அப்பா அவங்களாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்கப்பா, அதனால அவங்களாம் வரல, ஸோ இவன் மட்டும் ஃப்ரீயாக இருந்தால் வந்தா அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்ல, இங்கே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காதுக்குள்ளே பேசிக்கிறாங்க. சீக்கிரமாக அப்பா கிட்ட நம்மளை பற்றி சொல்லுன்னு ஃபா அப்படியே டீரக்கோட காதில் சொல்ல, கேக்கை ப்ளோ பண்ணும்போது சொல்லிடலாம், இப்போ எதுவும் வேணான்னு சொல்ல, சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க, இவங்க ரெண்டு பேரும் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அப்பாவுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது, என்னமோ இங்கே நடக்குதுப்பாங்கிற மாதிரி அப்பா அப்படியே ரெண்டு பேரும் உத்து உத்து பார்த்துட்ருக்க, ஏதேதோ சமாளிக்க எல்லாரும் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அப்புறம் அப்புறம்னு சொல்லி ஏதோ பேசலான்னு வரான் டீரக்கு. பேசினா பிரச்சனை ஆயிருமோன்னு பயந்துட்டு அப்பா அங்கே ஃபாவை இன்வைட் பண்ணது நான் தானே சொல்ல, நீயா, நான் கூட பேபுன்னு நினச்சேன், நீ தான் பண்ணியிருக்க, சரி ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி டீரக் தலையாட்டுறான். ஓ அப்படியா அப்புறம்னு சொல்லி ஏதோ ஆரம்பிக்க, கேக் கட் பண்ணுறதுக்கான டைம் வந்துருச்சு, நம்ம கேக்கை கட் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி அப்படியே பேச்சை மாத்துறதுக்காக அம்மா ட்ரை பண்ண, சரி ஓகேங்கிற மாதிரி எல்லாரும் அப்படியே கேஷுவல் ஆயிட்டாங்க. அப்பா கிட்டேருந்து எப்படியாவது நம்ம ஃபாவை காப்பாத்துறதுக்காக பேப் ஒரு பக்கமும் அம்மா ஒரு பக்கமும் ட்ரை பண்ணிட்டு இருக்க, நான் போய் கேக் எடுத்துகிட்டு வரேன் டீரக் போக, இரு நானும் வரேன்னு சொல்லி கூடவே ஃபாலோ பண்ணிட்டு ஃபாவும் போகிறான். இதெல்லாம் பார்க்கும்போது அப்பாவுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணுறதுக்காக அங்கே அரேஞ்ச் பண்ணியாச்சு, கேக்கெல்லாம் வந்துருச்சு. ஸோ தாத்தாவும் கேக் கட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்கவுங்க கிஃப்டெல்லாம் அவங்கவுங்க அப்படியே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு பேப் டோம் ரெண்டு பேரும் கிஃப்ட் தராங்க. பேப் கொடுக்கும்போதே இந்த கிஃப்ட் நானும் டோமும் உங்களுக்காக வாங்கினது அப்படின்னு சொல்ல, வா ரொம்ப சூப்பராக இருக்குது தேங்க்யூன்னு சொல்லி தாத்தா வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து கிஃப்ட் தராங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே பார்த்தா நம்ம ஃபாவும் டீரக்கும் சேர்ந்து இது எங்கள் சைட்லேருந்து ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்ல, இதை பார்க்கும்போது அப்பாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, இவங்க என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து கிஃப்ட் கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே டெரராக இருக்க நம்ம அப்பாவோட ஃபேஸு இன்னும் கொஞ்சம் டெரராக மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்காரு. அப்பா டீரக்கிட்ட கேட்குறாரு, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் எங்க, அவள் எப்போ வருவா, நீ கூட்டிகிட்டு வரேன்னு சொன்ன, ஏன் கூட்டிகிட்டு வரலங்கிற மாதிரி கேட்குறாரு. அது வந்துப்பா அது வந்து ஃபாவும் நானும் அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நீ ஃபான்னு சொன்னது அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கு லைட்டாக அப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. ஆமாப்பா அது வந்துன்னு சொல்ல, ஏய் நீ சும்மா விளையாட்டுக்கு தானே என்கிட்ட ஏதோ பேசுகிறேங்கிற மாதிரி அப்பா சொல்கிறாரு. அது உண்மை கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கோம்னு சொல்லி ஃபாவும் சொல்கிறான். இது கேட்டோன்னே அப்பா பாட்டுக்கு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே பாரு, இது உண்மையான ரியலான லைஃப், ஜோக் பண்ணுறக்கெல்லாம் இது டைம் இல்லை, இது என்ன சீரியஸா அப்படின்னு சொல்லி கேட்க அப்பாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அது எப்படி ரெண்டு பசங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியுமான்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு அம்மா பேச வர, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா, அது எப்படி ரெண்டு பசங்க ஒன்றா இருக்க முடியும், இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சரியாக வருமா, இது என் வீடு, என் வீட்டிலேருந்து முதல்ல வெளியே போ அப்படிங்கிற மாதிரி அப்பா பாட்டுக்கு கத்திட்டே இருக்காரு. அது வந்துன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண எல்லாரும் ட்ரை பண்ண டேபிள் எல்லாம் தட்ட மேலே இருக்க ஸ்பூன் எல்லாம் பறக்க அப்பா அப்படியே டோட்டல் டெரராக மாறிட்டார். முழுசாக சந்திரமுகியாக மாறின அப்பாவை அப்போ தான் எல்லாரும் பார்த்தாங்க. என்ன பண்ணுறதுனே புரியல. ஃபானா போய் அப்பா கிட்ட கொஞ்சம் பேசுகிறேன்னு சொல்ல, ப்ளீஸ் இப்போ எதுவும் பேச வேணாம், முதல்ல அவங்க அமைதியாகட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாங்க.
நீ இன்னொரு டைம் வா, அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்ல, ஆமாம் இப்போ நீ போ பா ப்ளீஸ், நாங்கள் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிடுறோம், கொஞ்சம் அமைதியாகட்டும்னு சொல்ல, அது வந்துன்னு சொல்ல, இல்லை வேணாம் ப்ளீஸ் நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி டோமும் சொல்கிறான். நீ முதல்ல கிளம்பு, நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் நீ வா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் மாற்றி மாற்றி சொல்ல ஃபாக்கு தான் டென்ஷனாக இருக்குது. டீரக் அப்படியே அமைதியாக தலையை குனிஞ்சவே நிமிந்து கூட பார்க்கவே இல்லை. எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. அப்புறம் உள்ளே வந்தோடனே நீ முதல்ல மேலே போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லி டீரக்கை நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி பேப் கிட்ட சொல்ல, வா போகலான்னு சொல்லி போக ஒரு நிமிஷம் நில்லுன்னு கையை பிடிச்சி அப்படியே இழுக்கிறாரு அப்பா. என்ன பண்ணுறீங்க நீங்கள், விடுங்க அவனை விடுங்க அவனைன்னு சொல்லி எல்லாரும் இங்கே கத்திட்டே இருக்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவன்கிட்ட நான் பேசணும், இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, நீ ஒரு பையனை டேட் பண்ணுறியா, இது சுத்தமாக நம்ம வீட்டுக்கெலாம் செட் ஆகாது, இதை நான் அக்செப்ட் பண்ணவே மாட்டேன், முதல்ல இது ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலியாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன், இந்த மாதிரி நீ இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல டீரக் சொல்கிறான், I love ஃபான்னு, எனக்கு ஃபா கூட தான் ஒரு ஃப்யூச்சர், மற்றபடி வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்ல, இங்கே பாரு நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையாடா, ஃபேமிலிங்கிறது ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது தான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ, முதல்ல அவனை பிரேக்கப் பண்ணுன்னு சொல்ல, அது என்னால் முடியாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் இவன் கத்திட்டே இருக்கான். ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்க, எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்ல, என்னடா சான்ஸு, லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க, கண்டிப்பாக அவங்க கூட உன்னால் இருக்க முடியாது, பிரேக்கப் பண்ணு பிரேக்கப் பண்ணுன்னு அப்பா கத்திட்டே இருக்காங்க, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லி அப்பா அப்படியே கத்திட்டே இருக்க, இதை கேட்டோன்னே டீரக் எதுவுமே பேசாமல் அந்த பக்கம் போகிறான். டே நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லி அப்பா டீரக் பின்னாடி வர, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு அம்மா பேப் எல்லாம் சேர்ந்து அப்பாவை அப்படியே கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்க, அப்பாவுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் டீரக் ரூம்குள்ளே உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க, பக்கத்தில் உட்காந்து பேப் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறா. அப்பா ஏற்றுக்க மாட்டார்னு நினச்சி கூட பார்க்கல, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, எல்லாமே சரியாயிரும், நம்ம அப்பா கிட்ட அப்புறமா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்கிறா. அதை கேட்டுட்டு டீரக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு புரியல அவர் ஏன் இப்படி இருக்காருன்னு எனக்கு புரியவே இல்லை, அவர் நிறைய பாய்ஸ் லவ் சீரீஸ்லாம் பார்க்குறாரு, பட் ஃபேமிலின்னு வரும்போது அதையே ஏற்றுக்க முடியல அவர்னால, அது எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக நான் ஃபாவை பிரேக்கப் பண்ணவே மாட்டேன், அவனை கஷ்டப்படுத்தவும் மாட்டேன், அவன் மனசை நான் உடைக்கவும் மாட்டேங்கிற மாதிரி டீரக் பேசிகிட்டே இருக்க, எனக்கு புரியுது நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, நீ வெயிட் பண்ணுன்னு சொல்ல, இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே அப்பா கதவுக்கு வெளியே நின்று கேட்டுட்டு அவரும் ஒரு பக்கம் டென்ஷனாக அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இங்கே நம்ம டீரக் ரொம்ப புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு அவனும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அப்புறம் ஃபா தான் காட்டுறாங்க. ஃபா ஒரு வழியாக அவனோட டோமுக்கு வந்துட்டான். அவனுக்கு அங்கே வீட்டில் நடந்ததெல்லாம் திரும்ப திரும்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, அங்கே என்ன போயிட்டுருக்குன்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்க டீரக்க மெசேஜ் பண்ணுறான், நீ என்ன பண்ணிட்டுருக்க அப்படின்னு. அதுக்கப்புறம் டீரக் தூங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேப் கிட்டேருந்து ஒரு மெசேஜும் ஒரு ஃபோட்டோவும் வருது. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், காலையில் எல்லாத்தையும் பேசிக்கலாம், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கிற மாதிரி பேபும் மெசேஜ் பண்ணுறா. அதை பார்க்கும்போது அப்படியே பார்க்க ஒரு மாதிரி இருக்குது. ஆ சரி ஓகே நானும் தூங்குறேங்கிற மாதிரி அவனும் ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக திங்க் பண்ணிட்டுருக்கான். இதோட ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டில் இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா இருக்குது, ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சி கற்றுக்கலாம் சொல்லுங்கள். அடுத்த பார்ட் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.